கஷ்டங்கள் காணாமல் போக, நஷ்டங்கள் காணாமல் போக, திஷ்டிகள் காணாமல் போக, எதிர்மறைகள் காணாமல் போக, இந்த கார்த்திகை மாதத்துல உங்களுக்கும் உங்க வீட்டுக்கும் உங்களோட வாழ்க்கையிலையும் வந்த திஷ்டி தோஷங்கள் அத்தனையும் அழித்து காணாமல் போக கார்த்திகை மாதத்தின் கடைசி நாள் டிசம்பர் பதினைந்து வரும் திங்கட்கிழமை நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செய்து விடுங்கள். மார்கழி மாதம் மங்களகரமான தெய்வீகமான ஐஸ்வர்யமான மாதமாக உங்களுக்கு அமைந்தே தீரும் நிச்சயமாய். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கொங்கண சித்தரின் வழிநா வழிகாட்டுதலின்படி நான் சொல்ற ஒரு மிக முக்கியமான ஒவ்வொரு மாதம் சூட்சமும் ஒவ்வொரு மாதமும் முடியும் போது கடைசி நாள்ல திசை சுத்தி போடுங்க. இது எல்லாத்துக்கும் எப்ப தெரியும் தெரியுங்களா? மார்கழி கடைசி நாள் வரக்கூடிய போகி அன்னைக்கு தான் தெரியும். ஆனா சித்தர்கள் இது ஒவ்வொரு மாசமும் கடைசி நாள்ல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியறது இல்லை. வரும் திங்கட்கிழமை நீங்க மாலை நேரத்துல வீட்டுல முதல்ல ஒரு பச்சரிசியை எடுத்து எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா சுத்தி என் உடம்புல மனசுல இருக்கக்கூடிய திருஷ்டியெல்லாம் போகணும்னு வேண்டிட்டு அந்த பச்சரிசியை மேற்கு திசையில தூவி விடுங்க. அதற்கப்புறம் ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து குளிக்கிற தண்ணியில போட்டு அந்த தண்ணியால குளிச்சிருங்க. குளிச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்க வீட்டுல ஒரு எலுமிச்சம்பழத்தை சரிபாதியா வெட்டி பாதி மஞ்சள் பாதி குங்குமம் வச்சு வீட்டோட என்ட்ரன்ஸ்ல வையுங்க. வச்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல சாம்பிராணி எது இருந்தாலும் சரி, ஒரிஜினல் குங்குளியம் சாம்பிராணி வேணும்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க, அனுப்பி விடுறேன். அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பிராணி நல்லா புகை போட்டு வீட்டோட கேட்டிலிருந்து எல்லா ரூமுக்கும் சாம்பிராணி போடுங்க. அப்படி சாம்பிராணி போடும்போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி. இதை சொல்லிட்டே பண்ணுங்க. அதற்கப்புறம் கந்த சஷ்டி கவசத்தை சத்தமா பாட விடுங்க. இதைய செஞ்சுட்டு நைட்டு படுக்க போகும்போது ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட இந்த மாதத்துல ரொம்ப வலிச்சதுல ரொம்ப குத்துச்சுல ஒரு பிரச்சனையை எழுதி இந்த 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 நொடியோட இது காணாம போகட்டுன்னு அந்த பிரியாணி இலை எரிச்சிட்டு போய் உறங்குங்கள். வாய்ப்பு இருந்தா அன்று இரவு சுத்தமான பால்ல மஞ்சள் கொஞ்சோண்டு மிளகு கொஞ்சோண்டு கசகசா கலந்து குடிச்சிட்டு படுங்க, இன்னும் நல்லது. நான் அந்த திருஷ்டி தோஷத்தை போக்குவதற்காகவும் சுகர் கண்ட்ரோல் பண்ணுவதற்காக பிபி கண்ட்ரோல் பண்றதற்காக உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதற்காக கர்க்குமீன் அப்படிங்கிற ஒரு மஞ்சள் தரேன். அற்புதமான ஒரு ஒவ்வொரு வீட்டில் இருக்க வேண்டியது. அது தேவையினாலும் கூப்பிடுங்க, நான் அனுப்பி விடுறேன். ஸ்பிரிச்சுவலா அது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் பண்ணிடும். மெடிக்கல் வயசுல பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆரோக்கியத்தை பெருக்கும். அஞ்சு வயசுலேருந்து எத்தனை வயசுல இருக்கிறவங்க தாராளமாக பயன்படுத்தலாம். கற்குமீனை வாங்கி பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்க தொலைபேசி எங்கள் தொடர்பு கொள்ளும், உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஸோ இந்த திருஷ்டி போக்கும் அற்புதமான நிகழ்வை வரும் திங்கட்கிழமை அனைவருமே செய்யுங்க. அடுத்த நாளிலிருந்து மார்கழி மங்களகரமாக தெய்வீகரமாக உங்களுக்கு அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்ற. யார் இதை செய்ய போறீங்க திஷ்டின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, அன்றைய நாள் தான் கார்த்திகை சோமவார தினம். அன்றைய தினத்துல சிவன் கோயிலுக்கு போறது பெரும் புண்ணியம். அன்றைய தினத்துல வலம்புரி சங்க வீட்டுல வச்சு பூஜை செய்வது அதை விட பெரும் புண்ணியம். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்துங்க. நான் அன்றைய தினத்துல ஏழு சிவாலயத்திற்கு போக இருக்கின்ற ஏழு சிவாலயத்திற்கு போய் சிறப்பு கொங்கு ஏழு சில யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்னும் பத்து நபர்களுக்கு மட்டும் சீட்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்க பேரை பதிவு செய்ய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு திங்கட்கிழமை என்னுடன் சேர்ந்து யாத்திரைக்கு வாருங்கள், நல்லது நடக்கும். வரும் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினான்காம் தேதி நான் திருச்சி வர இருக்கின்ற கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சிக்கு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் என்னை சந்திக்கலாம். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.